Om Sri Maha Periyava Saranam. ஆடி அனுஷ மகோத்சவம். நமது ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ஏற்பாட்டில் விஸ்வாவசு வருட ஆடி மாத மகோத்சவம் மேற்கு சைதாப்பேட்டை பாசநகரில் உள்ள ட்ரஸ்ட் வளாகத்தில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிறன்று நடைபெறுகிறது. அன்று காலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கி முதலில் ஸ்ரீ மகாபெரிவா அனுஷ ஜென்ம நட்சத்திர நாளை முன்னிட்டு நட்சத்திர நவகிரக ஆவகந்தி ஆயுஷ ஹோமங்களும் அதனைத் தொடர்ந்து விசேஷ பலன் தரும் சிறப்பு ஹோமங்களும் நடைபெறுகிறது. சிறப்பு ஹோமங்கள் வரிசையில் நம்ம மகாபெரிவா குடில் கைங்கரியம் விரைவில் பூர்த்தியாக ஸ்ரீ பூவராக ஹோமம், எதிர்வரும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மகா கணபதியின் முப்பத்தி ரெண்டு வடிவங்களில் ஒன்றான க்ஷிப்ர பிரசாத கணபதி ஹோமமும் நடைபெறும். பலன் வேண்டிய வரங்களை உடனே அளிக்க வல்லது. ஆகஸ்ட் ஒன்பது பௌர்ணமி தினம் ஆவணி அவிட்டம் முக்கியத்துவம் வாய்ந்த இந்நாளில் பண்டைய ரிஷிகள் தெய்வீக வேத அறிவை பகவான் விஷ்ணுவின் அவதாரமான ஹயக்ரீவரிடம் இருந்து பெற்றதாக கூறப்படுகிறது. இதை கருத்தில் கொண்டு சப்த ரிஷிகளாக போற்றப்படும் அத்ரி, பிருகு, காசியபர், வசிஷ்டர், கௌதமர், ஆங்கிரசர் மற்றும் புலஸ்தியர் ஆகியோர்களின் ஆசீர்வாதங்களை பெற சப்தரிஷி ஹோமம் நடைபெறுகிறது. பலன் கோள்களின் சஞ்சாரத்தால் உண்டாகும் எதிர்மறை விளைவுகள் ஏற்படாது. எதிர்வரும் வரலட்சுமி விரத நாளை முன்னிட்டு சகல சௌபாக்கியங்களையும் அளிக்கும் சௌபாக்கிய லட்சுமி ஹோமம். கோகுலாஷ்டமி நாளை முன்னிட்டு குழந்தை பேறு, குடும்பத்தில் மன அமைதியை அளிக்கவல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளை பெற ஸ்ரீ பாலகிருஷ்ண ஹோமம். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரத்தை குறித்து ஸ்ரீ கல்கி மூல மந்திர ஹோமம். பலன் நன்னடத்தை, எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு, வாழ்வில் செழிப்பு, ஆன்மீக வளர்ச்சி. அனைத்து சிறப்பு ஹோமங்களும் அதற்குரிய ஹோம திரவியங்களை கொண்டு நடைபெறுகிறது. தனிப்பட்ட முறையில் செய்வது என்பது இக்காலகட்டத்தில் மிகவும் சிரமம் என்பதால் பொது நலனை உத்தேசித்து செய்யப்படும் இந்த ஹோமங்களில் பங்கேற்கும் வாய்ப்பினை தவறவிட வேண்டாம். நிறைவாக ஸ்ரீ மகாபெரிவா உற்சவ விக்கிரகத்திற்கு விசேஷ திருமஞ்சனமும் அலங்காரம், அஷ்டோத்திர அர்ச்சனை, தோடகாஷ்டக பாராயணம், மகாதீப ஆராதனை மற்றும் மங்கள ஆரத்தி போன்றவை நடைபெறும். பங்கேற்கும் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதமும் ஹோம பிரசாதமும் வழங்கப்படுகிறது. பொது அன்னதானமும் செய்யப்பட உள்ளது. சிறப்பு ஹோமங்கள் அனுஷ பூஜையில் முன்னதாக தங்கள் பெயர், நட்சத்திர, கோத்திர விவரங்களை W W W dot A S M P S dot in என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொண்டு பங்கேற்கவும் தகுந்த குருக்காணிக்கையும் செலுத்தவும். நம்ம பெரியவா குடில் கைங்கரியத்திற்கு தொடர்ந்து தங்கள் ஆதரவை அளிக்கவும். மகாபெரிவா நாம ஜபம், ஸ்ரீ ராமநாம ஜபம் எண்ணிக்கைகளை உடனுக்குடன் தெரிவிக்கவும். அடுத்த அனுஷ பூஜை ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆவணி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அமைகின்றது.
ஜிபே எண் எட்டு எட்டு மூன்று எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு மூன்று நான்கு ஏழு. பதிவு செய்து கொள்ள இணையதளம் W W W dot A S M P S dot in.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.